அப்ப இந்த ரெண்டு இந்த மூணு கருத்துல முதலாவது கருத்து அல்லது மூன்றாவது கருத்து ரெண்டுல ஒன்று தான் பொருத்தம். ஒன்று சொல்லணும் எப்படி, முழுக்க மதீனால இறங்கினேன்னு சொல்லுவோம், அல்லது துண்டு துண்டா இறங்கினேன்னு சொல்லுவோம். மக்கால் இறங்கினது மொத்தமா மக்கால் இறங்கினேன்னு சொல்றது பொருத்தம் போதான். மக்காவுடைய சூழ்நிலைக்கும் இந்த ஆயத்து சொல்ற கருத்துக்கும் இடையில இருக்கிற உறவு தூரம், தொடர்பில். விளக்குதா? சரி, இப்ப நாங்க இந்த சூறாக்கு வருவோமே. இது பாருங்களேன், இப்ப இங்க இந்த சூறால பா பார்க்கறது போலவே இது பாருங்க, ஒன்று ரெண்டு மூன்று, இந்த மூன்று ஆயத்தும் வளமையா உள்ள கருத்து, அது அவ்வளோ பிரச்சனை இல்லை, விலையும் கொள்ளை. சரியா? அதுக்கு பிறகு இந்த ஆயத்தை பாருங்க. இப்ப பாருங்களேன் இந்த ஆயத்தை, இது இப்ப நாங்க ஓதி பார்ப்போம் உதாரணத்துக்கு விலையும் கொள்றதுக்கா. இந்த மூணோட இதை சேர்த்து ஓதி பாருங்க, இடையை விட்டுட்டு. சரியா? பாருங்க எப்படி அற ஐத்தல்லதி, நான் ஓதி பார்க்குற மாதிரி கருத்து பார்த்து வாங்களே. அற ஐத்தல்லதி யுகத்திவு பித்தீன், மறுமை நாளை அல்லது மார்க்கத்தை நிராகரிப்பவனை மறுப்பவனை நீர் அவதானித்தீரா? ஃபதாலிக்கல்லதி யது உல்யத்தீம், அவன்தான் அனாதையை கொடுமைப்படுத்துகிறான். ஒலா யஹுத்து அலா தஆமில் மிஸ்கீன், ஏழைக்கான உணவை கொடுப்பதற்கு அவன் தூண்டுவதும் இல்லை. ஒயம்னா ஊனல் மாஊன், செல்வத்தை அவன் கொடுக்காது தடுத்து வைத்துக் கொள்கிறான். நல்ல பொருத்தம், அப்படி இல்லையா? நான் அந்த இடையில விட்ட துண்டு விட்டுட்டு பாருங்களேன், சரியான பொருத்தம். சரியா? ஏழைக்கு உடுக்கு ஏழையை கவனிக்கிறது இல்லை, அனாதையை கொடுமைப்படுத்துற, செல்வத்தை செலவழிக்கிறது, சரியான பொருத்தம், அப்படித்தானே? இடையில வந்து இந்த துண்டு தான் போட்டு குழப்புற மாதிரி இருக்குது லேசா பார்த்தா, அப்படித்தானே? இது இந்த மூணு ஆயத்து இந்த ஒரு ஆயத்து ஈன போட்டுட்டால் நாளா வந்து லேசி, இதே இடையில போட்டோன்னே விலையும் கூட கொஞ்சம் கஷ்டமாயி விளங்குதா? என்ன இந்த இடையில இந்த இந்த ஆயத்தையே நல்லா போட்டுட்டீன, ஏன் போட்டென்றால் பாருங்க, தொழுகையை காட்டி ஏமாத்தேலும் தானே. இல்ல எனக்கு ஈமானிக்கிறேன்னு தொழுகையை காட்டி ஏமாத்தேலுமா? ஏழுமே, அதான் நடக்குது வேலி மட்டும், அப்படித்தானே? நல்லா தொழுது கழுது காட்டினோடனே ஆளே வந்தாச்சு, அப்படித்தானே? அதான் இங்க அல்லாஹ் சொல்ல வந்த இடையில இடையில சொல்ல வந்த அது ஆள்கிட்ட இது ஒன்றும் இல்லை. மேலே சொன்ன மூன்று ஆயத்து சொல்லுதே அது ஒன்றும் இல்லை. ஏழை குணவளிக்கிறதும் இல்லை, அந்த அனாதையை கொடுமைப்படுத்துறது எல்லாம் நீக்கும். அப்படியே அந்த பண்பு அழிக்கும். ஏழை குணவளிக்காது, அனாதையை கொடுமைப்படுத்தாது, கொடுமைப்படுத்துறது இதெல்லாம் நீக்கும். ஆனா அதோட தொழுவார் நல்லா, நல்லா தொழுவார். இப்ப என்ன செய்வோம் நாங்க? ஏமாந்துரும். நாங்க இப்படி சொல்றோம், என்ன இருந்தாலும் அவர் தொழுதுக்கிற அப்படி சொல்றோம் இல்லையா நாங்க? ஓ அப்படி சொல்றானே, என்ன அவன் குறை ஆளை எவ்வளவுதான் குறை சொன்னாலும் தொழுதுக்குவார், டைமும் பள்ளி போய்த்துருவார் அப்படி சொல்ற இல்லையா? நீங்களும் சொல்லிக் கொள்ற உங்களுக்குள்ளால அவ என்னதான் இருந்தாலும் தொழுவா டைமுக்கு அப்படி சொல்றதானே. தாஜத்தெல்லாம் தொழுவுறான், அந்த நாளும் குர்ஆன் ஓதுறான் அப்படின்னு சொல்றோம், அப்படித்தானே? அப்ப என்ன நாங்களே ஏமாந்தீர அப்படித்தானே? இது ஒன்றும் மீக்காது. சிலத்துக்கு இதையும் சொல்லி சொல்லுவோம், அப்படியெல்லாம் மீக்கி தான், இன்னைக்கு கொஞ்சம் குழப்பம்தான் என்றாலும் அவற்றுல நல்ல விஷயம் என்ன தெரியுமா? தொழுகிற அவர் சொல்றானே. அல்லாஹ் என்ன சொன்னால் அப்படி தொழுகிறா அப்ப கேடே உண்டாகட்டும் சொல்ற. ஃபவைலுல் லில் முஸல்லீன், நாசமா போட்டும் அந்த தொழுகையாளி. அப்படியே இல்லையா? அதான கருத்து. நாங்க இப்படி சொல்ல மாட்டோம் லேசி சொல்லுவோமா? ஒரு ஆள் நல்ல ஒரு தொழுகையாளின்னு வைங்களே, நல்ல ஒரு தொழுகையாளி ஜக்காத்து கொடுக்குறீங்க, அவர் வீட்டுல அனாதைகளுக்கு கொடுமைப்படுத்துற, லேசிக்கு செலவழிக்கிறோம், எம்னா ஊன் அல்மா ஊன் லேசிக்கு செலவழிக்கிறோம். சும்மா ஒரு கடனுக்கு, கடனுக்கல்ல கைமாத்துக்கு ஒரு பொருளை போய் கேட்டாலும் கொடுக்காது, இல்லைன்று. அப்படித்தான் ஆள். அப்படி இல்லையாக்கள் வேண்டி மட்டுமே கைமாத்துக்கு உங்களோட கோடரியை கொண்டாங்களே, ஊசியை கொண்டாங்களே, தேனையை கொண்டாங்களே கொடுக்காது. இல்லை பாருங்க என்ன செய்ய காணல இல்லாட்டி தேன்னு சொல்லி அனுப்பி. சரியா? இதுதான் ஆள்ற நிலைமை. ஆனா எதைக்கு மாட்டா எதைக்கு தொழுகா குர்ஆன் ஓதுறது ஒண்டிக்கு. நாங்க என்ன சொல்லுவோம்டா, அவ என்ன பிழைந்தாலும் தொழுகிறேன்னு சொல்லிடுவோம். அல்லாஹ் என்ன சொல்லுவான்டா, அந்த தொழுகையாளி நாசமா போட்டுன்னு சொல்லுவோம். அதான் வித்தியாசம். அதாவது எங்களை ஏமாத்தேலும் அல்லாஹ்வை ஏமாத்தேலும். இதுதான் இந்த அல்லாஹ் தாலா இந்த இந்த ஆயத்தினூடாக சொல்ல வந்து பிறகுதா போலி தொழுக கேடே விளைவிக்கும் நீங்க சொல்லுவாங்க. அப்படியா? நீங்க என்ன சொல்லுவீங்களா? நானும் தான் நீங்கள் தான் சொல்ல மாட்டேன். ஒரு நாள் தொழுகையாளியை கண்டா பாருங்க என்னதான் இருந்தாலும் நல்ல தொழுகைன்னு சொல்லுவோம். அல்லாஹ் என்ன செஞ்ச இந்த வார்த்தையை எங்க நாங்கள் லேசில் வாய்க்க மாட்டோம். நான் நல்லா சொல்றேன், நீங்க அப்படி அல்லாஹ்வை ஏமாத்த வரவாங்க. உங்கள்கிட்ட மேலே சொன்ன பண்புகள் அனாதையை கொடுமைப்படுத்துறது இருக்குதா? ஜக்காத்து கொடுக்குறீங்க இல்லையா? செலவழிக்கிற பண்பு உங்கள்கிட்ட இல்லையா? செல்வங்களை அப்படியே பூட்டி வச்சு நீக்கிறீங்களா? அப்ப நீங்க தொழுதாலும் அந்த தொழுகைக்கு அஞ்சு சதம் புண்ணியம் இல்லை. புண்ணியம் இல்லாம மட்டுமல்ல, கேடு. அது அதே தொழுகை உங்களுக்கு கேடையா வந்து பிடிக்கும் என்று சொன்னதுதான் இந்த வசனம். அதனாலதான் இது இடையில போட்டேன். அதனாலதான் இந்த இந்த துண்டையும் போட்டு இந்த பாருங்க ஃப அந்த துண்டையும் போட்டேன்.
ஃப உங்களுக்கு தெரியும், முன்னால் உள்ள விஷயத்தை தொடர்படுத்துறதுக்கான ஒரு இடைச்சொல் இல்லையா? முன்னாடி சொன்ன இந்த இங்க சொன்னதானே மூணு விஷயங்கள், அதை தொடர்படுத்தி சொன்னதானே. அதாவது இப்ப பாருங்க, அரைத்தல்லது யுகது பித்தீன், மறுமை நாளை நிராகரிப்பவனை நீர் அவதானித்தீரா. ஃபதாலிக்கல்லதி யதுஉல் யத்தீம், அவன் அனாதையை கொடுமைப்படுத்துகிறான். ஒலா யஹுத்து அலா தஆமில் மிஸ்கீன், ஏழையுடைய உணவை கொடுப்பதற்கு அவன் தூண்டுவதில்லை சொன்னோன்னே ஒரு ஆள் கேட்கிறாரு, யா அல்லாஹ் தொழுகிறான் தானே, வருதானே, யா அல்லாஹ் நீ இப்படி சொல்றான்னு தொழுகிறான் தானே. அப்ப அல்லாஹ் சொன்ன ஃபவாயிலுல் லில் முஸல்லி, நாசமா போட்டுமா அவன் அவனை தொழுகை அல்லாஹ் சொன்னான், நான் தொழுகையாளி நாசமா போட்டு. அதான் அந்த கருத்து தோட்டம் விளங்குதா? அதனால தான் இந்த இடையில இருக்கிற சொல்லிட்டு போட்டு. எனவே இந்த சூரா என்ன சொல்ல வார, ஆக முக்கியமா முதலாவது சொல்ல வார கருத்து என்னது? இந்த விஷயம் வெளி தோற்றம் அல்லாஹ்வை பொறுத்தவரையில முக்கியம் இல்லை. உள்ளுக்கு இல்லாட்டி, உள்ளுக்கு விஷயம் இல்லாட்டி வெளியில ஷோ காட்டி எந்த அளவு தூரத்துக்கு அல்லாஹ் சொல்ல வாரிந்தார் என்றால், இந்த ஷோ காட்டுவதற்கு தொழுக மாதிரி ஒரு மிக புனிதமான கடமையை பயன்படுத்தினாலும் மத்த என்ன சொல்லவே தேவையில்ல, தாடி ஜுப்பா அது இது சொல்ல தேவையில்லை, ஃபர்தாவையும் சொல்லுவோமே அதையும் சொல்ல தேவை. தொழுகையே ஷோ காட்டுறதுக்கு பயன்படுத்தல, இப்போ மற்ற சொல்ல வேணும். தொழுகையை வைத்து கூட ஒரு ஆள் ஷோ காட்டினாலும் அல்லாஹ்விடத்துல எடுபடாது. ஒரு நாள் ஓஹோன்னு தொழுகு ஹஜ்ஜிக்கெல்லாம் வைத்து ஹஜல்லா தூக்காத மோந்து அரபாவெல்லாம் நின்று ஒவ்வொரு வருஷமும் உம்ரா செஞ்சு என்ன கூத்த போட்டாலும் இங்க இருக்கிற விஷயம் இந்த விஷயத்துக்குள்ளார நீ இல்லையா அப்ப விடு, எல்லாம் சேர்ந்து அவுட்டு. புரியுதா? அதைத்தான் இங்க சொல்லுவாங்க. வெளித்தோற்றம் அல்லாஹ்விடத்துல எடுபடாது, மக்கள்கிட்ட எடுபடும். எங்களை மாதிரி ஆக்கள்கிட்ட இஸ்லாமத்தை பற்றிய ஆழ்ந்த அறிவில்லாத ஆக்கள்கிட்ட டக்குன்னு எடுபடும். அப்படித்தானே? முதலாவது நாங்க எதை பார்க்கிற, ஆள் பாதி ஆடை பாதி, அப்படித்தானே? வெளித்தோற்றம். ஆளை சூட்டை பார்த்தோன்னைக்கு ஒரு மனசுல ஒரு இது ஒன்று வந்துடும். ஜுப்பா ஒன்றை போட்டு தலப்பா ஒன்றை அடிச்சு தாடி ஒன்றை வச்சு ஒரு ஆள் வந்தால் ஒரு மனப்பதிவு ஒன்று வரும். ட்ரௌசர் ஒன்று அடிச்சு ஷர்ட் ஒன்றை போட்டு டை ஒன்றை கட்டி ஒரு ஆள் வந்தால் இன்னொரு மனப்பதிவு வரும். வருமா இல்லையா? வரும். ஒரு ஆள் நாங்கள் இதனால நீங்கள் பள்ளிக்கு போகிறீங்க, அவரும் பள்ளிக்கு வந்து நீக்காரு, தொழுகிறாரு, திக்ரு செய்கிறாரு, லேசுக்கு தொழுகையை முடிஞ்சோன்னே எலும்புறாரு இல்லை, ஒரே தஸ்பையும் கையில கீழே பார்த்து ஒரு ஒரு மனப்பதிவு வரும். வருமா இல்லையா? வரும். இவனை ஏமாந்தாச்சு. உமர் இப்னு கத்தாபோட காலத்தில் ஒரு வழக்கு உண்டு.
ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட வழக்கில் போது சாட்சிக்கு ஒரு ஆளை கூட்டு வந்தார். சாட்சிக்கு ஒரு ஆளை கூட்டு வந்தார். கூட்டு வந்தோடனே அவர்கிட்ட கேட்ட, சரி நீங்கள் இப்போ சாட்சிக்கு ஒரு வந்திக்கிறாங்க, நீங்கள் ஒரு சார்பா, உங்களுக்கு அவரை எப்படி தெரியும்? அவர் யோசிச்சார். அப்போ உமர் சொன்னாங்க, நீ அவரோட பிஸ்னஸ் செஞ்சிருக்கிறியா? அவர் சொன்னார், இல்லை. நீ அவரோட பக்கத்து வீடா? இல்லை. நீ அவரோட பிரயாணம் செஞ்சிருக்க. பிரயாணம் செஞ்ச வழக்கமே இந்த கால பிரயாணம் மாதிரி இல்லையே, அப்படித்தானே? ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் இழுக்கணும், அடுத்து நிறைய வேலை செய்யணும் பிரயாணத்தில். மூணும் இல்லை. அவர் சொன்னார், மூணுக்கும் இல்லை இல்லை இல்லைன்னு சொன்னார். அப்போ உமர் கேட்டார், அப்போ நீ எப்படி சாட்சி சொல்ல வந்த? நான் நினைக்கிறேன் நீ இவரை தொழுகிறத கண்டிப்பாய் போல, புடிஞ்சி வளைஞ்சி இப்படிதான் சேர்த்து கண்டிப்பாய் போல, அப்படித்தானே? ஓ ஆஹா, அப்போ நீங்கள் சாட்சி பொறுத்துக்குள்ள போயிருங்க அப்படின்னு சொன்னார். விளக்குதானே? அப்போ அதெல்லாம் ஆளை ஏமாத்துற அந்த வேலையெல்லாம் சரி வராது. விளக்குதா? ஒரு ஆளோட அந்த பிஸ்னஸ் பண்ணி பார்த்தா தான் விளங்கும். கடன் கொடுத்தா எப்படி நடந்து கொள்றாரு, எடுத்தா எப்படி நடந்து கொள்றாரு, லாப நஷ்டங்களை பிரிக்கிறார் எப்படி நடந்து கொள்றாரு, எல்லாம் விளங்கும். அப்போ விளங்கினா உங்களுக்கு? அதுதான் இங்கே சொல்ல வர விஷயம். நாங்கள் இந்த சூறால அடுத்த பகுதிகளுக்கு வருவோம். இந்த பாருங்க, முதலாவது வசனத்தை பாருங்களேன். அரஐத்தல்லதி யுகதிபு பித்தி, இந்த கேள்வியாக வந்திருக்கு. சரியா? மறுமை நாளை அல்லது மார்க்கத்தை நிராகரிப்பவனை பொய்ப்படுத்துபவனை நீர் அவதானித்தீரா? அப்ப தீன் என்று சொல்லுக்கு நாங்க மார்க்கம் ரெண்டு ரெண்டுல எந்த கருத்தை கொடுத்தாலும் ரெண்டும் ஒன்றுதான். விளங்குதா? உதாரணமா மர்ம நாளை நிராகரிச்ச என்னது? மார்க்கத்தை நிராகரிச்சது, காபிர் தான். வித்தியாசமிக்கா? ரெண்டு மூணு தான். மார்க்கத்தை நிராகரிச்சா மொத்தமா நிராகரிச்ச, மர்ம நாள் நிராகரிச்சாலும் மார்க்கத்தை நிராகரிச்சது. பல எது பொருத்தமான கருத்துன்னு பார்க்க தேவை, ரெண்டு விளைவு ஒன்று ரெண்டு. சரியா? பாருங்க அடுத்த விஷயம். அரஐத்த கேட்டது, அரஐத்த கேட்டது. அரஐத்தன்னு கேட்டாலிருந்து உங்களுக்கு என்ன விளங்குது? பார்த்தாயா அல்லது என்ன அபிப்பிராயப்படுகிறாய், ரெண்டு மாதிரி படிக்கிறது. அடுத்து என்ன விளங்குது? சாதாரணமான விளக்கம்னு சொல்ல வரல. அரஐத்தல்லதி யுகதிபு பித்தீன், மறுமை நாளை அல்லது மார்க்கத்தை நிராகரிப்பவனை நீர் அவதானித்தீரா? அப்படி அந்த கேள்வியா கேட்டு இது நீங்க என்ன விளங்கிக் கொள்ளணும்டா, எல்லாரும் வடமையா சொல்ற விளக்கம் மார்க்கத்தை நிராகரிக்கின்ற என்னது? மறுமை நாளை பொய்ப்படுத்துற அல்லது அல்லாஹ் இல்லைன்னு சொல்ற, அப்படியான விஷயங்களுக்கு தான், அல்லது சிலை ஒன்றை வணங்குறது, இதுதான் நாங்கள் சொல்றோம் மார்க்கத்தை நிராகரிக்கிறது. இந்த வடமையான கருத்தை சொல்ல வழிந்தா இந்த கேள்வி தேவையில்லை. பார்த்தையா கட்டுனவோ எங்களுக்கு தெரியுமேன்னு சொல்லிடலாம். விளங்குதானே? இங்க சொல்ல வந்த ஒரு வித்தியாசமான கருத்து, அராய்த்தல்லது யுகது பித்தீன், மறுமை நாளை அல்லது மார்க்கத்தை பொய்ப்படுத்துகிற அவதானித்தீரா? வளமையா சொல்ல வார வாழலையான்னு நான் சொல்ல வாரேன், நல்லா இங்க சொல்ல வாரேன். பதில பாருங்க, ரெண்டு விஷயங்களை சொல்லிருக்கு பதில். ஒன்று என்னது? அனாதையை கொடுமைப்படுத்த. ரெண்டாவது ஏழை. இந்த ரெண்டும் நிராகரிப்பா. உதாரணமா ஒரு ஆள் அனாதையை கொடுமைப்படுத்த காபிராயிருவாரா? காபிரா அல்லது பெரும்பாவம்? குஃபுரா பெரும்பாவம்? பெரும்பாவம். ஓ, குஃபுரா இல்லை இல்லைனா? ஓ, ஏழைக்கு உணவளிக்கணும். உதாரணமா ஜக்காத்து கொடுக்காம விட்டார். உதாரணமா, அது மட்டுமல்ல, உதாரணத்துக்கு ஜக்காத்து கொடுக்காம விட்டார். குஃபுரா பெரும்பாவம்? குஃபுர். குஃபுரா? அப்போ ஜக்காத்து கொடுக்க ஆக்கலாம், காபிரில் பெரிய படா போயிடும். அவர் வீட்டில் சாப்பிடலாம், அவரை கொலை செய்யணும், அவரோட வாழை மனைவியாக இருந்தா அவர் வாழையெல்லாம் சிக்கலாய் சிக்கலாக மண்டத்துக்காக நியாயப்படுத்தல. நீ அதனால நான் சொல்றேன் குஃபுரா உண்மையில குஃபுர் இல்லை. ஆனா குர்ஆன் இங்க குஃபுர்னு சொல்லுது, அப்படித்தானே? குர்ஆன் இங்க ஆராய்த்தல்லது யுகத்து பித்தீன், மறுமனால பொய்ப்படுத்துவோன்றே சொல்லுது. சொல்லிட்டு அங்கால இந்த ரெண்டையும் தான் சொல்லுது. பாரு, நாங்க என்ன விலையும் கொள்ளணும்? அவ்வளவு பயங்கர பாவம், குஃபுருக்கு மிச்ச நெருக்கமான பாவம், கடும் நெருக்கமான பாவம். அதனாலதான் அப்படி சொல்றோம். சரியா? அதாவது இந்த ரெண்டு பண்புகளும் ஒரு ஆள்கிட்ட இருந்தால் சில நேரம் அவள் காபிராயிக்கிறதுக்கும் சான்ஸ். வெளியில பார்த்து நான் காபிர்னு சொல்லி கேள எங்களுக்கு, ஆனால் சான்ஸிக்கு காபிராயிக்க. சரியா? உண்மையாவே அவருக்கு மர்ம நாள் நம்பிக்கை இருந்தா, அல்லாஹ்வுடைய நம்பிக்கை இருந்தா இந்த வேலையை செய்ய மாட்டாரே. ஜக்காத்தே கொடுக்குறதில்ல, ஈக்கிற தன்னை பக்கத்தில் இருக்கிற ஏழைகளை கொடுமைப்படுத்த, அவனு அவனோட காசு அடிக்கிற, அவனுக்கு அடிக்கிற, ஏசுற, ஒதுக்கி வைக்கிற எல்லாம் செய்யுது. உண்மையிலே அல்லாஹை பற்றிய நம்பிக்கை, மர்ம நாளை பற்றிய நம்பிக்கை எல்லாம் மீக்கி ஒரே தொழுக்கிறார் எல்லாம் இருந்தா வரையல அவர்கிட்ட இந்த பண்பு வரையல. வந்தால் ஈக்குது போல உள்ளத்துல குஃபுர் ஒன்று ஈக்கிற மாதிரி தான் ஈக்குது, உறுதிப்படுத்தி கொள்ளையிலாட்டி. விளங்குதா? இந்த கருத்தை உணர்த்தத்தான் இதை சொல்ல ஒரு விஷயம். ரெண்டாவது இன்னொன்று வாங்க, குர்ஆனுடைய சுன்னாவுடைய கருத்துப்படி நிஃபாக் ரெண்டு வகை. நிஃபாக்னு வழங்கு தானே? நிஃபாக்னு வழங்க நயவஞ்சகம், முனாஃபிக். ஒன்றுக்கு நாங்கள் சொல்ற நிஃபாக்கு சுலூக் சொல்றோம், நிஃபாக்கு சுலூக் சொல்றோம். இன்னொன்றுக்கு நாங்கள் சொல்ற நிஃபாக் அல் அகீதா.
நிஃபாக்குல் அகீதா சொல்றேன். உங்களுக்கு வழங்குமா நிஃபாக்குல் அகீதா என்னன்னு? அகீதான்னு தானே நம்பிக்கை. நம்பிக்கையில நிஃபாக் ஒன்று, ஒரு வகை நிஃபாக். இன்னொன்று நடத்தையில நிஃபாக். சுலுக்கன்னா நடத்தை, நடத்தையில நிஃபாக். என்ன பொருள் என்றால், வெளியில அல்லாஹ்வுடைய நம்பிக்கை இருக்குது, மறும நாள் நம்பிக்கை இருக்குது, ரசூலுல்லாஹ் நபின்னு ஏற்றுக்கொள்றேன், வெளியில காட்டிக்கொள்றேன், உண்மையில நம்பிக்கை இல்லை. அப்ப நாங்க சொல்றேன் என்ன அவரை நிஃபாக்குல் அகீதா உள்ளார் அல்லது முனாஃபிக்குல் அகீதா, அகீதா ரீதியான முனாஃபிக் நாங்க சொல்லுவோம். சரியா? அப்படியானால முனாஃபிக்குல் அகீதான்னு சொல்லுவோம். அப்ப உண்மையில அவர் யாரு? காபிர். உண்மை உண்மையாவே காபிர். அவர் வெளியில முஸ்லீம் மாதிரி நம்பிக்கையை காட்டிக்கொள்ற, ஆனா உண்மையில அவர் காபிர் சொல்லுவோம், முனாஃபிக்குல் அகீதான்னு சொல்லுவோம். விளக்கு தானே? அதுதான். அப்ப அவரு காபிரை விடவும் மோசம். காபிர் என்னவா நேரடியாக தண்டை குஃபுரை காட்டுவான், அப்ப பிரச்சனை இல்லை. குஃபுரை மறைச்சு வச்சு கொண்டு முஸ்லீம் சமூகத்துக்குள்ளால இருந்து ஆக அபாயம், அப்படித்தானே? ஆகவே அப்ப நாங்க அவரை முஸ்லீம் நினைச்சுன்னு வேலை செய்வோம், அவர் அடியில நிறைய வேலைகளை கொண்டு போவார், அப்படித்தானே? அதனாலதான் குரான்ல ஒரு இடத்துல வரும், இன்னல் முனாஃபிகீன ஃபி தர்கில் அஸ்ஃபலி மினன்னார். முனாஃபிக்குகள் நரகத்துல ஆக அடித்தட்டில் இருப்பாங்க, ஆக கீழ்த்தட்டில் இருப்பாங்க முனாஃபிக்குகள். ஏன்னா காபிரை விட முனாஃபிக் மோசம், விளக்குதானே? அந்த கருத்தை குறிச்சு தான் இந்த சூரா வந்திருக்கு. முனாஃபிக்னு சொன்னோமே நாங்கள், சூரா முனாஃபிக் சம்பந்தமா சொல்லுவோம்னு சொல்லி அந்த கருத்தை குறித்து வந்திருக்கு. வெளியில முஸ்லீமாக காட்டினாலும் உண்மையில உள்ளுக்கு இவன் காபிர். அந்த கருத்தை உணர்த்துற வசனங்கள் தான் இங்க வந்திருக்கு. அவன் எப்படி அடையாளம் காண்ற அப்படியான காபிர? இப்படி காணிலும் எப்படி ஜக்காத்து கொடுக்க மாட்டான், அனாதைகளை கொடுமைப்படுத்தும், ஏழைகளுக்கு உணவளிக்க மாட்டான். இந்த பண்பெல்லாம் மீந்தால் நீங்க சந்தேகப்படுவீங்க, முனாஃபிக்காத்தான், உண்மையான முஸ்லீமா இருக்காது என்றுதான் இந்த சூறால அல்லாஹ் சொல்ல வர. சரியா? எது எப்படி போனாலும் இந்த ரெண்டு அதுக்கு முந்தி ஒன்று சொல்லுவோம். இந்த இந்த பாருங்க, இப்ப முனாஃபிக் நாங்க இப்ப சொன்னோம் ரெண்டு வகை, அப்படித்தானே? குர்ஆன்ல எங்க வந்தாலும் முனாஃபிக்கை பத்தி எங்க வந்தாலும் இந்த முனாஃபிக்கு முனாஃபிக்குல் அகீதா, நம்பிக்கை ரீதியான முனாஃபிக்கத்தான் குர்ஆன் சொல்லும். நடத்த ரீதியான முனாஃபிக்குண்டா யாரு?
சொல்லுங்களேன், நடத்த ரீதியான முனாஃபிக் யாரு தெரியுமா? ஓ, அதாவது நடத்தையில இப்ப இஸ்லாம் சொன்ன நடத்தை தானே உண்மை பேசணும், நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடாது, நம்பிக்கை நாணய நாணயமா நடந்து சொன்னதானே, அதுக்கு மாற்றமா நடந்து கொள்றேன், அதை ஏற்றுக்கொண்டுட்டு ஒன்றை ஏற்றுக்கொள்றேன், உண்மைதான் பேசணும், ஓ சரிதான், அந்த நம்பிக்கை நாணயத்தோடு நடந்து கொண்டு ஏற்றுக்கொண்டுட்டு அதுக்கு மாற்றமா நடந்து கொள்றேன். சரியா? அப்ப சொல்றது நிஃபாக்கு சுலூக்கன். இது எங்க வரும் என்றால், இது எங்க வரும் என்றால் ஹதீஸ்லான் இருக்கு. ஹதீஸ்ல இந்த கருத்து வழங்கப்படுத்தப்பட்டு இதுவும் இருக்கு ஹதீஸ்ல. சரியா? ஆனா நடத்தை ரீதியான நிஃபாக் ஹதீஸ்ல இல்ல, இந்த குர்ஆன்ல இல்ல, குர்ஆன்ல இல்ல. குர்ஆன்ல சொல்றது இது நம்பிக்கை ரீதியான முனாஃபிக் தான். நடத்தை ரீதியான முனாஃபிக்கு நாங்க பார்க்கலும் ஹதீஸ்ல. சரியா? உதாரணமா சொல்லுங்களேன், சலாசுன் மன் குன்ன ஃபீஹி கான முனாஃபிக்கன் ஹாலிசன். மூன்று விஷயங்கள் யார் டீக்குதோ அவன் வடிச்செடுத்த முனாஃபிக். சரியா? ஒன்று யாரு? இதா ஹத்தச கதப, பேசினா போய் பேசுவான். இதா துமின கான, நம்பிக்கை வச்சோண்ட கொடுத்தால் துரோகம் செய்வான். ஒய்தா ஹாசம ஃபஜர், சண்டை வாய்த்தக்கம் வந்தால் தூசணம் பேசுவான். வந்தால் அப்ப நடத்த எல்லாமே நடத்துற சொல்ல சொன்னது. சரியா? அப்ப நடத்த ரீதியான முனாஃபிக்கு ஒரு உதாரணம் அது. இப்படி நிறைய ஹதீஸ்ல இருக்கு. சரி, இப்ப அது எங்களுக்கு முக்கியம் இல்லை, இந்த போன போக்குல சொன்னா. சரி, இந்த இந்த சூறால அப்ப அல்லாஹு தாலா